ஒரு ஊரில் ஒரு வடை வியாபாரி இருந்தார். அவர் வகை வகையான வடைகளை போட்டு வியாபாரம் பண்ணுறது வழக்கம். இவருடைய வடைகடையை பொறுத்த வரைக்கும் அதில் 10-15 வகையான வடைகளை அவர் போட்டுக்கிட்டு இருந்தார். பரங்கிக்காய் வடை, கொம்புடிக்காய் வடை, கொத்தரங்காய் வடை, வெண்டைக்காய் வடை, முருங்கைக்காய் வடைன்னு கூட நிறைய வகையான வடைகளை அவர் போட்டார். அப்படி வகை வகையான வடைகளை அவர் போடுறதை பார்த்து அந்த ஊர்லேருந்து மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து கூட நிறைய பேர் வந்து அந்த கடைக்கு வாடிக்கையாளராக மாறிட்டாங்க. தினம் தினம் வந்து அங்கே வடையை சாப்பிட்டாதான் அந்த நாளே முழுமையடைஞ்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி. அதனால் அவருடைய வடை வியாபாரம் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்தது. அவருக்கு ஒரே ஒரு மகள். அந்த மகளை நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்து நல்லபடியாக படிக்க வச்சார். கல்லூரியிலையும் நல்லா அந்த மகள் படித்தா. கல்லூரி படிப்பை முடித்த பிறகு அந்த மகளுக்கு ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை கிடச்சிது. வேலை கிடைச்சதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த வடை வியாபாரிக்கு. நாம் தான் இப்படி வடையை விற்று கஷ்டப்படுறோம்னா நம்மளுடைய மகளாவது ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலைக்கு போகிறாளே அப்படிங்கிற மகிழ்ச்சியில் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தார். இப்போது வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வடை வியாபாரியோடைய மகள் இருக்கா இல்லையா, அவள் விடுப்பு எடுத்துக்கிட்டு 2-3 நாள் ஊருக்கு வர்றா. ஊருக்கு வந்த நேரத்தில் அவள் அப்பா கிட்ட சில விஷயங்களை சொல்கிறா. அப்பா, உங்களுக்கு முக்கியமான விஷயத்த சொல்லணும். உலகம் முழுக்கவே இப்போ மந்த நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் கூட ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதே நிலை நீடிச்சதுன்னா அந்த பிரச்சனை நம்ம ஊருக்கும் வந்துடும். நம்ம ஊருக்கு வந்ததுன்னா நம்மளுடைய வியாபாரமும் பாதிக்கப்படும்பா அப்படின்னு அவ சொன்னான். மகளுடைய பேச்சை கவனித்து கேட்ட அப்பாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னம்மா இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறியே, அது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு விவரமாக கேட்டார். அப்போ அதுக்கு மகள் சொன்னா, அப்பா, வடைங்கிறது தினம் தினம் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற அத்தியாவசியமான ஒரு உணவுப் பொருள் கிடையாது. காலையில் கொஞ்சம் சுவைக்காகவும் சாயந்தர நேரத்தில் டீ குடிக்கும் பொழுதும் வடையை கடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் வந்து எல்லாரும் வடை சாப்பிட்றாங்க. ஆனால் நீங்கள் வகை வகையாக வடை போடுறதுனால அந்த வடையுடைய சுவையில் மயங்கி நிறைய பேர் வந்து தினம் தினம் வடை சாப்பிட்றாங்க. ஆனால் யாருக்கிட்டையுமே காசு இல்லை, யாருக்கிட்டையுமே வேலை இல்லைன்னா அத்தியாவசியமாக செய்யக்கூடிய செலவுகளுக்கே பணம் இல்லாமல் போகும்பொழுது வடை சாப்பிட்றவங்களுடைய எண்ணிக்கை நிச்சயமாக குறைஞ்சி போகும்ப்பா. அப்படி குறைஞ்சி போனதுன்னா உங்களுடைய வியாபாரம் நட்டுக்கும், நீங்கள் கடையை மூடிட்டு நடுத்தருவில் நிற்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி விவரமாக எடுத்து சொன்னான். இதை கேட்ட அந்த வடை வியாபாரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஐயையோ, நம்ம பொண்ணு இந்த மாதிரி சொல்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அதற்கான விளக்கத்தையும் அவகிட்டயே கேட்டுடுவோம் அப்படின்னுட்டு அந்த வடை வியாபாரி அந்த பொண்ணுக்கிட்டேயே என்னம்மா பண்ணுறது இப்போது அப்படின்னு கேட்டார். அப்பா, இதுக்கு நான் சூப்பரான ஐடியா ஒன்று வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, வடை போடுறதுக்காக வாங்கி வச்சுருக்கிற சரக்குகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கொண்டு போய் மளிகை கடையிலே திருப்பி கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய மிகப்பெரிய நஷ்டத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அந்த வடை வியாபாரிக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஆஹா, நம்மளுடைய மகள் இந்தளவுக்கு புத்திசாலியாக இருக்கிறாளே அப்படின்னு அதையே அவரும் முடிவு பண்ணி மளிகை கடையில் கொண்டு போயிட்டு அவர் வடை போடுறதுக்கு வச்சுருந்த எண்ணெய், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டார்.